இங்க செங்கலை தூக்கிட்டு சுத்தி என்னங்க பிரயோஜனம்? இங்க செங்கலை காட்டிக்கிட்டே இருக்கிறார் ஒருத்தர், செங்கலை தூக்கி காட்டிக்கிட்டே இருக்கார். நான் இதை பத்தி பேசுனா உங்களுக்கு ஏன் இவ்வளவு அக்கறைக்கிறாரு? உங்களுக்கு ஏன் அக்கறைக்கிறார்? அக்கறை இருக்குது. ஏன்னா நாட்டு மக்கள் உங்க கட்சிக்கு தாங்க 38 நாடாளுமன்ற கொடுத்தாங்க கூட்டணிக்கு. இந்த 38 நாடாளுமன்றரும் மத்தியில் அழுத்தம் கொடுத்திருந்தா 38 பேரும் செங்கலை கூட்டி அங்க கொண்டு போய் காட்டுங்களேன். இங்க ரோட்ல காட்டுறதுக்கு பதிலா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய நாடாளுமன்ற, உங்களுடைய கூட்டணி கட்சி நாடாளுமன்ற 38 பேர் நீங்க கொடுக்குற செங்கலை தூக்கிட்டு போய் நாடாளுமன்றத்தில் காட்டுங்க, நாடாளுமன்றத்தில் பேசுங்க. 2019 அடிக்கல் நாட்டப்பட்டது, ஏன் இது வரைக்கும் நிதி ஒதுக்கல, ஏன் இந்த திட்டத்தை ஆரம்பிக்கலன்னு அங்க போய் இந்த செங்கலை காட்டி அழுத்தம் கொடுத்திருந்தீங்களா? நாடாளுமன்றத்தை ஒத்தி வைக்கின்ற அளவுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை இப்ப கட்டப்பட்டிருக்கும். செய்ய தவறிட்டீங்களே. அதுக்கு தில்லு திராணி வேணுங்க. அது அதிமுக ஒண்ணுதான் இருக்குது, இந்த மற்ற கட்சி எதுக்குமே இல்லை.